Kovai மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியில் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் பெறும் வகையில் கனி ஸ்டோர் எனும் அங்காடி துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் கோவை சிங்காநல்லூர் பகுதியில் கனி ஸ்டோர் எனும் விற்பனை அங்காடியின் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விருந்தினர்களாக கலந்து கொண்ட பொன்மணி வெட் கிரைண்டர் நிறுவனத்தின் உரிமையாளர் குமரேசன் மற்றும் வேல்முருகன் ஸ்டோர் உரிமையாளர் பாரதி கணேசன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தனர். மேலும் இக்கடை குறித்து கனி ஸ்டோர் உரிமையாளர் செல்வகுமார் கூறியதாவது: வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் வாங்க பொதுமக்கள் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கும் நிலை உள்ளது. இதனை முற்றிலும் தவிர்க்கும் வகையில் இந்த அங்காடியை வடிவமைத்து உள்ளதாகவும், குறிப்பாக சில்வர் கரண்டி முதல் தட்டு, டம்ளர், சொம்பு, பித்தளை, குத்துவிளக்கு, அலுமினிய பாத்திரங்கள், பீரோ, கட்டில், மிக்சி, கிரைண்டர் என பலவிதமான பொருட்கள் அனைத்தும் இங்கு வாங்கி செல்லலாம் என தெரிவித்தார். மேலும் துவக்க விழாவை முன்னிட்டு மிக்சி மற்றும் கிரைண்டர்களுக்கு ஐம்பது சதவிகித விலையில் விற்பனை செய்வதாகவும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.